வணக்கம், என் பேர் சிவகுமார், நான் கோயம்புத்தூர். இந்த வீடியோ வந்து குருஜியோட எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்றதுக்காக தான். என்னோடய ஃப்ரெண்டு கார்த்திகேயன் ஒருத்தர், அவருக்கு ரொம்ப நாளாக ஒரு இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ அவர் அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்காக குருஜியை காண்டாக்ட் பண்ணதாகவும் அதுலேருந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி இப்போது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆனதாக அவர் சொன்னதுனால, சரி அப்போ எனக்கும் குருஜியோட காண்டாக்ட் வேணும்னு சொல்லி கேட்டப்போ கார்த்திகேயன் தான் எனக்கு கொடுத்தாரு. அது மூலம் தான் நான் குருஜியை காண்டாக்ட் பண்ணேன். நான் குருஜியை காண்டாக்ட் பண்ணது வந்து என்னோடய இஷ்யூஸ் என்னென்னா வெயிட் லாஸ்க்காக. இப்போ கடைசியாக ஒரு 2-3 வருஷத்துக்குள்ளே சடனாக ரொம்ப வெயிட் எனக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நானும் என்னென்னமோ டயட், எக்ஸசைஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம். என்னால் அதை கண்ட்ரோலில் வச்சுக்கவும் முடியல, தடுக்கவும் முடியல. ஸோ அதனால் அது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் குருஜியோட காண்டாக்ட் பண்ணேன். ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் எனக்கு இருக்குது. நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட பேசும்போது அவர் ஏதோ ஒரு குரு சிஷ்யன் இல்லை வந்து யாரோ தெரியாத ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நண்பர் கூட பேசும்போது என்ன விதமான ஒரு அனுபவம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுத்தாரு. அவர் என்கிட்ட சொல்லும்போது ஒன்றே விஷயந்தான் சொன்னார். உங்கள் மனதில் நிறைய இறுக்கங்கள், கழிவுகள் இருக்கும், அதை வெளியேற்றினா உங்கள் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே சார்ட் அவுட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களை மாற்றிக்க முடியும். ஸோ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது வந்து உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றதுக்கு மட்டும்தான், மற்றதெல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொன்னார். நான் உண்மையிலேயே அற்புதங்களை பார்த்துட்ருக்கேன் அவரோட. இப்போ நான் ஒரு 10 நாளாக தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். சொன்னால் எப்படி கரெக்டாக ஒரு 8 நாளில் எனக்கு 5.5 கிலோ குறைஞ்சிருச்சு. இன்னும் நான் அவரோட அந்த பயிற்சியில் தான் இருக்கேன். அவர் பெருசாக நீங்கள் அதை பண்ணணும் இதை பண்ணணும், வெயிட்டை தூக்கணும், மூச்சு வாங்க ஓடணும் அதெல்லாம் எதுவுமே இல்லை. எளிய முறையில் சில பயிற்சிகள் கொடுத்தாரு. உட்காந்துட்டே பண்ணுற மாதிரியான பயிற்சிகள் தான். அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். அவர் சொன்ன விஷயங்களை நான் கடைபிடிச்சேன். அவர் சொன்னது ஒரே விஷயம் தான், தியானம். உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த தியானத்தை பண்ணும்போது உங்கள் மனதில் இருக்கிற கழிவுகள் எல்லாம் தானாகவே வெளியேறும். அதை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவர் என்கிட்ட கேட்டுக்கிட்டது. அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். இன்றைக்கி எனக்கு 10வது நாள். மொத்தமாக 21 நாள் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னார். அதில் இன்றைக்கி எனக்கு 10வது நாள் தான். ஆனால் 2 நாள் முன்னாடி என்னோடய வெயிட்டு செக் பண்ணப்போ நான் 5.5 கிலோ குறைஞ்சிருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் அவர் சொன்னது என்னென்னா, வாழ்க்கையில் நீங்கள் அற்புதங்களை பார்ப்பீங்க, அதை நீங்கள் உணர்றதை நீங்கள் எனக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருந்தார். எனக்கு தெரியல, நான் வந்து இது வரைக்கும் என்னோடய லைஃப்பில் ஒரு 90% விஷயங்களை வந்து அறிவுபூர்வமாக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் குருஜியோட அட்வைஸில் தான் அதை நிறைய விஷயங்களை நம்ம உணர்வுபூர்வமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு ஆழத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ நான் எல்லாத்தையுமே உணர்வுபூர்வமாக ஹேண்டில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
நான் வந்து மிராக்கிள்ஸ் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையை சொன்னால் ரொம்ப அற்புதமாக ரொம்ப நல்ல விஷயங்கள் நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். வாழ்க்கையில் எனக்குள்ளே என்னை சுற்றி நடக்கிற விஷயங்களில் நிறைய மாற்றங்களை நான் பார்த்துட்ருக்கேன். அதனால் மனநிறைவாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். இது வந்து மற்றவங்க சொல்கிற மாதிரி மாத்திரை சாப்பிட்ணும் அது இது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் அவர் வந்து ரொம்ப எளிய முறையில் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிறத உங்கள் மனது மூலமாக உங்கள் மனதில் இருக்கிற கழிவை வெளியேற்றி உங்கள் உடம்புக்கும் மனசுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்காக உதவி செஞ்சிட்ருக்கார். இந்த வாய்ப்பை நான் அவருக்கு நன்றி சொல்கிறதுக்காகவும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி குருஜி, நீங்கள் எனக்கு காட்டின வழி அதை நான் இப்போ ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. மேற்கொண்டு என்னோடய வீட்டில் இருக்கிறவங்களும் உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்காக என்கிட்ட நிறையா கேட்டுட்ருக்காங்க. பட் ஆனால் அவங்களுக்கெல்லாம் சில கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க. ஸோ சீக்கிரமே நாங்கள் குடும்பத்தோடு உங்ககிட்ட இணைவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.